Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
இப்போ வந்து நம்ம ஒரு முக்கியமான முத்திரை பார்க்க போகிறோம். அந்த முத்திரையோட பெயர் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், உஷாஸ் முத்திரை. அந்த முத்திரை எப்படி செய்கிறன்றது உங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம் கிளாஸில். இப்போ நேராக நிமிர்ந்து அமர்ந்திருக்காங்க. இப்போ கை விரல்களை எப்படி இணைக்கிறாங்கன்றதை பார்த்துக்கங்க. ஓகேயா? இப்போ இடது கை பெருவிரல் மீது வலது கை பெருவிரலை வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காங்க. கண்களை மூடி பிரீத் வாட்ச் பண்ணியிருக்காங்க. மற்றொரு எண்ணத்தால் கை விரல்கள் இருக்க அழுத்தத்தை வாட்ச் பண்ணுறாங்க. இந்த உஷாஸ் முத்திரையோட பெனிஃபிட் என்னென்னா, நமக்கு நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஆழ் மனதில் ஒரு கவலை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆழ் மனதில் இருக்க கவலையை நீக்கக்கூடிய முத்திரை தான் இந்த உஷாஸ் முத்திரை. அடுத்து வந்து இந்த முத்திரையை வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ஒன்றரை மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் அந்த கேப்பில் நம்ம செய்யணும். அடுத்து நைட்டு படுக்கிறப்ப செஞ்சிங்கன்னா நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். இந்த முதிரையோட பலன் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு த்ரீ மினிட்ஸ் கிட்டக்க இந்த முதிரையில் உட்காந்துருக்கணும். இந்த முதிரையை வந்து ரெகுலராக பண்ணுறப்ப ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் பண்ணுறப்ப நம்ம ஆழ் மனதில் ஒரு கவலை இருக்குதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம்ல, அந்த கவலைகள் வந்து எப்படி காணாமல் போகுன்றதே தெரியாது. அந்த அளவுக்கு இந்த முதிரையோட பலன்களுக்கு மன அமைதியாக இருக்கலாம். இந்த முதிரையை வந்து ரெண்டு பார்ட்டாக போடுறோம். இதோடு சேர்த்து மற்றொரு பயிற்சியாகவும் சேர்த்து இந்த முதிரையை நம்ம அடுத்தடுத்து வர்ற பார்ட்டில் நம்ம கொடுக்குறோம். இந்த உஷாஸ் முத்திரையோட பலன்களை நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு மன அமைதிக்காக இந்த முதிரை பயிற்சியை நீங்கள் வந்து ப்ராக்டிஸில் வச்சுக்கலாம். அவங்க எண்ணத்தால் ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க, மற்றொரு எண்ணத்தால் கை விரல்களை கொடுத்துருக்க அழுத்தத்தை வாட்ச் பண்ணுறாங்க. ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முதிரை செய்வோம். Thank you ma'am.
Thank you ma'am.